M H C exam O A எக்ஸாமுக்கு எப்படி ப்ராக்டிக்கல் ரவுண்ட் நாங்கள் எப்படி ரெடி ஆகுறதுன்னு ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்தாச்சுங்க. இருந்தாலும் நீங்கள் டவுட் கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. மேக்ஸிமம் இதனால் வரைக்கும் நடந்த எம்ஹெச்சிசியில் ப்ராக்டிக்கலில் என்னென்ன கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு நோட் பண்ணி வச்சுக்கிறோம். அது ஒரு அவங்க கிட்ட சொல்கிறேன், இதையெல்லாம் நீங்கள் கற்றுக்குங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதை எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னென்ன தெரியும்னா நீட்டான ட்ரெஸ் கோடு. எப்பவுமே உங்களை ஒருத்தர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணது உங்க ட்ரெஸ் கோடில் தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதனால நீட்டான ட்ரெஸ் கோடில் போயிருங்க. எல்லாரும் மேக்ஸிமம் நீட்டான ட்ரெஸ் கோடில் தான் போவீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நேற்று சர்டிஃபிகேட்டில் நிறைய பேர் நம்ம நேற்று அப்லோட் பண்ணியிருந்தோங்க. அப்பவுமே டவுட் கேட்டீங்க. இன்னொரு வீடியோவில் வந்து தெளிவான எக்ஸ்பிளனேஷன் வரும், ஓகேங்களா? அதை பார்த்துக்கங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ இன்னைக்கு டுடே இல்லாட்டி நெக்ஸ்ட் டே வரும், ஓகேங்களா? அந்த வீடியோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு டவுட் ஃபுல்லுமே கிளியர் ஆகி. நிறைய பேர் டிசி இருக்கு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கிறீங்க, ஓகேங்களா? அந்த வீடியோவில் ஃபுல் ஃபுல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ட்ரெஸ் கோடு எல்லாம் நீட்டாக போட்டுட்டு போயாச்சு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆண்களுக்கு மேக்ஸிமம் போன டைம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா பாக்கெட் தைக்க சொல்லிக்கிறாங்க. பாக்கெட் எப்படிங்க தைப்பீங்க? இப்படித்தானே தைப்பீங்க. ஒரு துணி கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது பாக்கெட் வைக்கிறது நீட்டாக பார்த்துக்குங்க. இந்த சைஸ் கட் பண்ணி இந்த சைஸ் இந்த சைஸ் மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் துணினா துணியில பாக்கெட் இந்த ஓரமாக வைங்க, ஓகேங்களா? எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கே தெரியும். பாக்கெட்னா இதுதாங்க பாக்கெட், பார்த்துக்குங்க. இது மாதிரி தான் எட்ஜ் சைடு இது ஃபுல்லு இப்படி நீட்டாக கட் பண்ணி இந்த சேஃப் ஃபுல்லு இப்படி நீட்டாக சேஃப் ஃபுல்லு கட் பண்ணுங்க, ஓகேங்களா? சேஃப் பண்ணி இது மாதிரி பாக்கெட் வைக்கிறதா இருக்குது, அது எல்லாரும் வச்சிருவீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வெற்றிலை கோர்க்க சொல்லுவாங்க, ஓகேங்களா? வெற்றிலை கோர்க்கும் போது பார்த்து கோருங்க. வெற்றிலை வந்து லீஃப் கிழியக்கூடாது. ஏற்கனவே நாம் சொன்னோம், நிறைய பேர் வெற்றிலை ப்ராக்டிக்கல் ரவுண்டு வரும்போது வெற்றிலை தோரணம் கட்டும் போது மாலை கட்டும் போது லீஃப் கிழியுதுங்க. அது கிழியாம பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து வெற்றிலை தோரணம் சொல்லியாச்சு. அதுதான் நீட்டாக இலை கிழியாம செய்யணும், ஓகேங்களா? மாவிலை கொடுத்தானே ஈஸியாக செஞ்சிருவீங்க. வெற்றிலையோட காம்பு வந்து கொஞ்சம் இதாக இருக்கு, மடக்கும் போது கொஞ்சம் பார்த்து மடக்குங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து படத்தில் உள்ளவற்றை எழுதுக. இப்போ நான் ஒரு இமேஜ் கொடுத்துருவேங்க. ஒரு இமேஜை காட்டிட்டு இதில் என்னென்ன இமேஜ் பார்த்தீங்க, ஒரு டுவெண்ட்டி இமேஜ் எழுதுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். நீங்கள் தான் யோசிச்சு எழுதுற மாதிரி இருக்கு, அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃப்ராச் ஆஃப் இது சும்மா இது இப்படி ஒரு பிக்சர் காட்டுறது காட்டிட்டு இதில் இருபது இமேஜ் எழுதுனா நீங்கள் டக்குன்னு ஃப்ராச் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுப்பாங்க. அந்த இமேஜை பார்த்துட்டு அதில் பார்த்துட்டு எழுதுற மாதிரி இருக்குது. அந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த டுவெண்ட்டி திங்ஸ் எழுதுற மாதிரி இருக்குது. டுவெண்ட்டி திங்ஸ் தான் எழுத சொல்லுவாங்கன்னு இல்லை, ஃபிஃப்டீன் திங்ஸ் எழுதலாம், டுவெண்ட்டி ஃபைவ் திங்ஸ் எழுத சொல்லலாம், என்ன வேணால் உங்க உங்களை எக்ஸ்ட்ரா கூட எழுத சொல்லலாம், ஓகேங்களா? இது மாதிரி கேட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பட்டன் வைப்பது ஊக்கு வைக்க சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? பாய்ஸ்க்கு மேக்ஸிமம் இது மாதிரி கேட்டிருக்கிறாங்க. சிலது வந்து சில ஒர்க் சொல்லும் போது நீங்கள் முகசுளிப்பாங்க செய்வீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. ஃபைல் ஆப்ரேட் பண்ணும்போது ஃபைலை வந்து கோர்க்கும் போது இது மாதிரி ஒர்க்கெல்லாம் செய்யும்போது நீங்கள் செய்வீங்களான்னு கேட்டோன்னே அவங்க கிட்ட ஸ்ட்ராங்காக நான் செய்வேங்க சார், எந்த ஒர்க்காக இருந்தாலும் பயம் இல்லாமல் நான் நல்லா செய்வேன், அது மாதிரி நீங்கள் நீட்டாக சொல்லணும். யோசிச்சு ஒரு ஒன் மினிட் யோசிச்சு சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க இவங்க பாருங்க என்ன இப்போவே யோசிக்கிறான்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க, ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒர்க்காக இருந்தாலும் நான் பெஸ்ட்டாக செய்வேன்னு சொல்லி நீங்கள் அவங்க கிட்ட சொல்லுங்கள். மேக்ஸிமம் கேர்ள்ஸுக்கு என்னென்ன செய்ய சொல்லிக்கிறாங்கன்னா பூ கட்ட சொல்லிக்கிறாங்க, துணி மடிக்க சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு சில டைம் பூ கூட கட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் எல்லா கேர்ள்ஸும் பூ கட்டிடுவீங்க, ஓகேங்களா? இது உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. அதே போல் கோலம் போடுவது உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. மேக்ஸிமம் எல்லா கேர்ள்ஸும் கோலம் போட்டுருவீங்க. துணி மடிக்க சொல்லலாம், ஓகேங்களா? துணி ஏன்னா ஜட்ஜோட பிளேஸில் ஒரு சின்ன கர்ச்சிப் மாதிரி துணி இருந்துச்சுன்னா அதில் நீட்டாக எப்படி கேரி பண்ணுறீங்க அது மாதிரி பார்ப்பாங்க, ஓகேங்களா? அதனால துணி சப்போஸ் சில டைம் மடிக்க சொல்லலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிக்சரோட டிஃப்ரென்ஸ், ஒரு இமேஜ் ரெண்டு இமேஜ் கொடுத்து இதில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னு சொல்லி உங்களை கேட்கலாம், ஓகேங்களா? அது மாதிரி கொஷின் நிறைய கேட்டிருக்கிறாங்க. Next news paper reading, news paper read பண்ண சொல்லலாம். இல்லாட்டி இந்த பேப்பரில் என்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ், இதில் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு புரிஞ்சது, அது மாதிரி நிறைய கொஷின் கேட்கலாம். இல்லாட்டி ஒரு பேரா கொடுத்து இதில் என்ன நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்க, அது மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்கலாம். அந்த அன்னைக்கு போகும்போது நியூஸ் பேப்பர் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பணம் என்ன தெரியுமான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. போன போன வருஷத்துக்கு அதுக்கு முந்தின வருஷம் ப்ராக்டிக்கலில் பணம் கேர்ள்ஸை வந்து ஒரு சிலரை பணம் என்ன தெரியுமான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. சில டைம் பணம் கொடுத்து கூட எண்ணி காட்ட சொல்லலாம், அது மாதிரி, ஓகேங்களா? இது மாதிரி ஒர்க்கெல்லாம் உங்களை செய்ய சொல்லுவாங்க. இது மாதிரி எந்த ஒர்க் கொடுத்தாலும் நீங்கள் ப்ராப்பராக செய்யணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசும்போதே எந்த ஒரு பைய பதட்டம் இல்லாமல் செய்யுங்க. இதை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பார்த்துக்குங்க, எப்படி நம்ம ப்ராக்டிக்கலுக்கு ரெடி ஆகுறதுன்னு சொல்லி. இந்த இதெல்லாம் உங்களுக்கு மேக்ஸிமம் இதெல்லாமே தெரியும். இதெல்லாம் பார்த்தாலே ஈஸியானதான், நம்ம ஈஸியாக செஞ்சு முடியலன்னு தான் நினைக்க. ஆனால் ஒவ்வொன்றையும் எடுத்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? அதனால் ஒவ்வொன்றையும் ரெடி பண்ணி பா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீ ஒன் ஆர் டூ இந்த ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்துடும், ஓகேங்களா? செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே பொங்கல் முடிஞ்சு அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் இருக்கும், ஓகேங்களா? அதனால இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க, ரெடியாக இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு முக்கியமானது. ப்ராக்டிக்கலாக இது மாதிரி மேக்ஸிமம் கொஷின் கேட்டுக்கிறாங்க. இதுதான் கேட்பாங்கன்னு நான் சொல்ல, இதுக்கு மேலே என்ன வேணால் கேட்கலாம், ஓகேங்களா? நீங்கள் மேக்ஸிமம் இது நாள் வரை கேட்ட கொஷின் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கேட்கறது நம்ம நம்மளால நம்மளால பெஸ்ட்டாக பண்ண முடியும்னு சொல்லி நம்பிக்கையோட போங்க. கண்டிப்பாக நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுவீங்க, ஓகேங்களா? நீட்டான ட்ரெஸ் கோடில் போகணும், அதுதான் என்னை பொறுத்தளவு மிக முக்கியம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்ககிட்ட எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் அவங்ககிட்ட குயிக்காக கொஞ்சம் ஆன்சர் பண்ணுற மாதிரி மைண்ட் செட்டில் போங்க. இந்த ரெண்டு உங்ககிட்ட இருக்க வேண்டிய மிக முக்கியமான பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் எதை கொடுத்தாலும் சீக்கிரம் அந்த டைம்குள்ளே செஞ்சு முடிங்க. இப்போ பாக்கெட் எக்ஸாம்னா உங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு டென் மினிட்ஸ் இல்லாட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் அதை கேரி பண்ணணும், அது மாதிரி இருக்குது எல்லா ஒர்க்குமே. அதனால் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எந்த ஒரு ஒரு ஒர்க் பண்ணும்போது டைமுங்கிறது மிக முக்கியம். அதனால் ஒவ்வொரு ஒர்க்கையும் குயிக் ஃபாஸ்ட்டாக அந்த டைமில் முடிக்கிற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கினா மட்டும்தான் முடிக்க முடியும். அதனால தான் ப்ராக்டிஸ் எடுத்துக்க சொல்கிறது. கண்டிப்பாக ப்ராக்டிஸ் எடுங்க. ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப், அடுத்த ப்ராசஸ், இன்டர்வியூ ப்ராசஸ் போக முடியும். ஓஏ வாட்ச்மேன் இவங்கெல்லாம் நீங்கள் இந்த ப்ராசஸ் ஈஸியாக பெஸ்ட்டாக பண்ணுவேன்னு சொல்லி நம்பிக்கையோடு போங்க. ப்ளஸ் அது இல்லாமல் எல்லா ஒர்க்கையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அங்கே போய் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும். எல்லாத்துக்கு முன்னால் உங்களோட காஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. ப்ளஸ் நீங்கள் எந்த ஒரு பயம் பதட்டம் இல்லாமல் அந்த ஒர்க்கை நல்லா நீட்டாக பண்ணுவீங்க, ஓகேங்களா? இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி தெளிவாக டீட்டெயிலாக சொல்கிறோம், ஓகேங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட டவுட் கிளியர் பண்ணுறோம், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.